Kavya Kanda Ganapathi Munivar. Kavya Kanda Ganapathi முனிவரை பற்றி அவருடைய வரலாற்றை தெரிந்து கொள்வோம். இந்த காவ்ய கண்ட கணபதி முனிவர் என்ற மகா பண்டித நினைத்தவுடன் கவிதை எழுதும் ஆற்றல் கொண்டவர், ஏராளமான நூல்களை கற்றவர், எழுதியவர், பல மொழிகளில் பேசும் ஆற்றல் உள்ளவர், கடும் தவம் புரிந்தவர், பெரும் புகழ் படைத்தவர். அப்படிப்பட்ட பெரிய மனிதருக்கு ஒரு சந்தேகம் மட்டும் இருந்து கொண்டே இருந்தது. அதற்கான விடை தேடி அவர் அலையாத இடமில்லை. 1907ஆம் ஆண்டு கணபதி முனிவர் திருவண்ணாமலை வந்தார். கிரிவலப்பாதையில் ஒரு மண்டபத்தில் தியானத்தில் ஆழ்ந்திருந்த போது அவருக்குள் மின்னல் வெட்டியது. பகவான் அழைக்கிறார் என்றது அந்த மின்னல். உடனே எழுந்தார், விடுவிடு என நடந்தார். அருணாச்சலர் வீதி புறப்பட்டால் வந்து கொண்டு இருந்தார். நடு சாலையில் இறைவனை விழுந்து நமஸ்கரித்தார். தன் நெடுநாள் கேள்விக்கு விடை கிடைக்கப் போகிறது என்று அவருக்கு தோன்றிற்று. விடு விடு என்று மலை மீது ஏற ஆரம்பித்தார். நல்ல வெயில் நேரம் அது. எதையும் அவர் பொருட்படுத்தவில்லை. விருப்பாட்சி குகைக்கு வந்துதான் என்றார். குகையின் முன் தாழ்வாரத்தில் பகவான் ரமணர் தனியே அமர்ந்திருந்தார். கணபதி முனிவர் ரமணர் முன் சாங்கசமாக விழுந்து வணங்கினார். தன் இரு கைகளாலும் பகவானின் பாதங்களை பற்றி கொண்டு கண்ணீர் உகுத்தபடியே, கற்க வேண்டிய யாவையும் கற்றேன், வேதாந்த சாஸ்திரங்களையும் பயின்றேன், மனக்கொண்ட மட்டும் மந்திரங்களையும் ஜபித்தேன். ஆனாலும் மனம் அடங்க வழியின்றி தவிக்கின்றேன். தவம் என்பது யாதென தெரியவில்லை. ஐயனே, உன் திருவடியே சரண் அடைந்தேன் என்றார். பகவான் காவிய கண்ட கணபதி முனிவரை பார்த்தார். ரொம்ப நேரம் உற்று பார்த்து கொண்டே இருந்தார். ஆம், பார்வையில் பதிலை விலக்கிவிட்டு பின்னர் உபதேசமும் அருளினார். நான் என்பது எங்கிருந்து புறப்படுகிறதோ அதை கவனித்தால் மனம் அங்கேயே ஒன்றிவிடும். அதுவே தவம். ஒரு மந்திரத்தை ஜபம் பண்ணும்போது மந்திரத்தவனி, அதாவது ஓசை எங்கிருந்து புறப்படுவது என்று கவனித்தால் மனம் அங்கேயே ஒன்றிணைந்து கரைந்து போகிறது. அதுதான் தவம். கணபதி முனிவரின் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. அவரது நெடுநாள் சந்தேகத்திற்கு விடை கிடைத்த திருப்தி. அவரது ஐயங்கள் எல்லாம் தீர்ந்துவிட்டன. அன்றைய தினம் விருப்பாட்சி குகையிலே பகவானுடன் தங்கிக் கொண்டார் கணபதி முனிவர். அதுவரை பிராமண சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டு வந்த ரமணரை பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி என்ற அனைவரும் அழைக்க வேண்டும் என்று அப்போதுதான் சொன்னார் கணபதி முனிவர். ஆமாம், மறுவிழா காட்சி பெரியனை இனிமேல் மகரிஷி என்று வணங்கி பணிக என்று பாடி வணங்கினார். அன்று முதல் தான் பகவான் ரமண மகரிஷி என்று பெயர் நிலைக்க ஆரம்பித்தது. ஆம், விருப்பாட்சி குகைதான் அந்த பெயரை முதலில் கெட்ட முதல் இடம் புனித பூமி. ஏற்கனவே புகழ்பெற்ற மனிதராக கணபதி முனிவர் இருந்ததால் அவரது வருகைக்கு பிறகு பகவானை காண பக்தர்கள் கூட்டம் அதிகரித்தது. பக்தர்களின் வினாக்களும் அதிகரித்தன. அவர்களுக்கு பகவான் அருளிய பதில்களை எல்லாம் தொகுத்து வடமொழி ஸ்லோகங்களாக அவற்றை அமைத்து எழுதியவர் யார் தெரியுமா? அவர்தான் காவிய கண்ட கணபதி முனிவர் தான். ரமண கீதை என்ற பெயரில் அற்புதமான நூலாக ஆக்கினார் அவர். ஓம் நமோ பகவதியே ஸ்ரீ ரமணியா. திருச்சிற்றம்பலம்.